ஓம் விக்னேஸ்வரா போற்றி, ஓம் நவக்கிரகங்களை போற்றி. தனுசு ராசி நேயர்களுக்கு வணக்கம். தனுசு ராசி காலப்புருஷ சக்கரத்தின் ஒன்பதாம் இடம் பாக்கியஸ்தானம், தர்மவானங்கள் வீடு. தனுசு ராசிக்கு இதுக்கு முன்னாடி வீடியோ போட்டிருந்தேன். உங்களுக்கு வந்து செப்டம்பர் இருபத்தொன்று டு இருபத்தாறு நல்ல யோகமாக இருக்கும்னு, நல்ல விதமாக பார்க்கப்படுகிறதுன்னு, யோகமுள்ள நாட்களாக இருக்கும், அதிர்ஷ்டமுள்ள நாட் நாட்களாக இருக்கும்னு வீடியோ போட்டிருந்தேன். அதை முன்னிட்டு உங்களுக்கு சில காரியங்கள் நடக்கும். சரியா? உங்களை சுற்றி நல்ல காரியங்கள் நடக்கும், நல்ல விதமாக பார்க்கப்பட்டிருக்கும். இப்போ இதுக்கு முத்தாப்பா ஏற்ற மாதிரி ராசிக்கு ஒம்பது பத்து பதினொன்று இந்த இடங்கள் வலுப்பெறுது, அருமையாக இருக்குது. சரியா? தர்ம கர்மாதிபதி யோகம் ராசிக்கு ஒம்பது பத்து கூடியவர்கள் சேர்ந்து பத்தாம் இடத்துல இருக்கிறாங்க. புதன் மூலத்திரிகுண ஆட்சி பெற்று இருக்கிறாரு. பத்திர யோகம், ராஜயோகம்னு சொல்லிக்கலாம். ஏன்னா குரு பார்வைக்கு வராரு. குரு பார்வையில் சூரியன், புதன், கேது, இது ஒரு கிரகண அமைப்புலேயும் வரும். கிரகணமும் இருக்குது ராசிக்கு பத்தாம் இடத்துல. அக்டோபர் ரெண்டாம் தேதி நடக்குது. சரியா? அக்டோபர் ரெண்டாம் தேதி புரட்டாசி பதினாறு புதன்கிழமை நடக்கு. கிரகணத்துக்கு நான் தனியாக வீடியோ போடுறேன். சரியா நேயர்களே? அதை வந்து இதில் சேர்க்க வேண்டாம். ஏன்னா கிரகணங்கிறது வந்து ஒரு நாள் ஒரு நாள் அமைப்பு தான். அது இரவு தான் நடக்குது சூரிய கிரகணம். ஸோ அதை தனியாக நான் அடுத்து வருகின்ற வீடியோக்குள்ளே போடுறேன். இந்த வீடியோவில் வந்து ராசிக்கு பாக்கியஸ்தானம், கர்மஸ்தானம், லாபஸ்தானம் வலுப்படுது. ஒம்பது பத்து பதினொன்று, ஒம்பது பத்து கூடியவர்கள் கர்ம கர்ம தர்ம கர்மாதிபதிகள் நல்ல நிலைமையில் இருக்கிறாங்க. பொதுவாக தர்ம கர்மாதிபதி யோகம் வந்து ஒரு கோடீஸ்வர யோகம். நீங்கள் நினைக்கிறீங்க என்னடா எடுத்தோடனே கோடிங்கிறானேன்னு, உண்மைதான். அது வந்து அந்த அமைப்பை கொடுக்கும். இப்போ உங்கள் ஜனன ஜாதகத்தில் புதனும் சூரியனும் நல்ல நிலைமையில இருந்தால் நல்ல அமைப்பு தான். ஏன்னா தனுசு ராசிக்கு புதனும் சூரியனும் கூடி எந்த இடத்துல இருந்தாலும் நல்ல பலன்கள் கொடுப்பாங்க. அந்த இடம் வந்து கேந்திர கோணமாக இருந்தால் நல்ல பாதுகாப்பை கொடுக்கும். உங்கள் ஜனன ஜாதகத்தில் புதனும் சூரியனும் சேர்ந்து ராசிக்கு அஞ் நாலு அஞ்சு ஒம்பது பத்து பதினொன்று இந்த இடத்துல இருந்தாங்கன்னா நல்ல பலன்களை கொடுப்பாங்க. அப்படின்னா நீங்கள் வந்து எந்த மாதத்தில் பிறந்திருக்கணும் அப்படின்னு பார்த்தோம்னா சுருக்கமாக சொல்கிறேன் நான். நாலாம் இடம்னா நீங்கள் வந்து பங்குனி மாதம் பிறந்திருக்கணும். சூரியனும் புதனும் ஒன்றா இருப்பாங்க, மேக்சிமம் ஒன்றா இருப்பாங்க. அடுத்து வந்து ஏழாம் இடத்துலையும் இருக்கலாம், ஆனி மாதம். ஐந்தாம் இடம் சித்திரை மாதம். அதுக்கடுத்து ஒன்பதாம் இடம் ஆவணி மாதம். பத்தாம் மாதம் புரட்டாசி மாதம். பதினொன்றாம் மாதம் ஐப்பசி மாதம். இந்த மாத கட்டத்தில் வந்து சூரியனும் புதனும் ஒன்றா இருப்பாங்க. ஐபிசிக்கு மேலே வந்து புதனும் சூரியனும் ஒன்றா இருக்க மாட்டாங்க, பிரிஞ்சிருவாங்க. இந்த காலகட்டத்தில் பிரிஞ்சிருவாங்க. ஏன்னா சூரியன் முன்னோக்கி பயணிக்க ஆரம்பிச்சிருவார், புதன் பின்னோக்கி வருவார். அந்த ஐப்பசியிலிருந்து மாசி மாதம் வரைக்கும், சரியா? ஐப்பசி டு மாசி வரைக்கும் சூரியன் முன்னாடி போக ஆரம்பிச்சிருவார், புதன் பின்னோக்கி வருவார். ஸோ சூரியனும் புதனும் சேர்ந்து வர்றது காலகட்டம் வந்து அந்த பங்குனியிலிருந்து ஐப்பசி வரைக்கும் ஒரு எட்டு மாத காலம் வந்து அவங்க வந்து மேக்சிமம் ஒன்று சேருவாங்க. முன்பின் போனாலுமே ஒரு காலகட்டத்தில் ஒன்று சேருவாங்க. அந்த அமைப்பு வந்து தனுசு ராசிக்கு வந்து நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது.
சூரியனும் புதனும் வந்து கேந்திர கோணங்களில் சேர்ந்தாங்கன்னா நல்ல விதமாக இருக்கும். சரியா? நாலு ஐந்து ஒம்பது பத்து பதினொன்று இது மாதிரி கேந்திர கோண லாபஸ்தானத்தில் சேர்ந்தாங்கன்னா நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. அந்த அமைப்பு இப்போ வந்திருக்கு. சரியா? பத்தாம் இடத்துல சூரியனும் புதனும் சேர்ந்து தர்ம கர்மாதிபதி யோகம், ரெண்டு பேரும் சேர்ந்து இருக்கிறதுனால புத ஆதித்ய யோகம். சூரியனும் புதனும் சேர்ந்து இருக்கிறதுனால சூரிய நாராயண யோகம். குரு பார்வைக்கு சூரியன் வர்றதுனால சிவராஜ யோகம். குரு பார்வையில் கேது இருக்கிறதுனால கேல யோகம். அதுபோக புதன் தனித்து உச்சம் பெற்று இருக்கிறதுனால பத்திர யோகம். இப்படி பலதரப்பட்ட யோகம் இருக்குது. சுக்கிரன் ராசிக்கு வந்து ஆறு கூடையவர் தான். அவர் ஆறுக்கு ஆறாம் இடத்துல மறைஞ்சு பதினொன்றாம் இடத்துல மூலத்திருவன் ஆட்சிப்பட்டு இருக்கிறதுனால மாளவிய யோகம். ஸோ தனுசு ராசிக்கு வந்து பத்து பதினொன்றாம் இடங்கள் வலுத்திருக்கு, கர்ம லாபஸ்தானங்கள் வலுத்திருக்கு. இதெல்லாம் கணக்கு பண்ணி தான் நான் வந்து ஒரு குறிப்பிட்ட நாட்கள் வந்து உங்களுக்கு வந்து யோகமுள்ள நாட்களாக இருக்கும்னு போட்டிருந்தேன். இருபத்தொன்னாம் தேதியிலேருந்து இருபத்தாறு வரைக்கும். அதில் சந்திரனையும் எடுத்திருந்தேன் நான். ஏன்னா சந்திரன் வந்து இப்போதைக்கு வந்து இன்னி வரைக்கும் வந்து ஒரு ஒளிச்சந்திரன் இருக்கிறாரு, கடகராசியில் இருக்கிறாரு. அதுக்கடுத்து அமாவாசை சந்திரன் ஆயிடுவார். அமாவாசை வருது அக்டோபர் ரெண்டாம் தேதி. அமாவாசை அன்றைக்கி தான் கிரகணம் நடக்குது. மகாலய அமாவாசை அன்றைக்கி தான் கிரகணம் நடக்குது, சூரிய கிரகணம் நடக்குது. ஓகே நேயர்களே, சூரிய கிரகணத்துக்கு தனியாக வீடியோ போடுறேன். இப்போ எப்படி சார் இருக்குன்னா இப்போ நல்லா இருக்குது. சரியா? இப்போ இடைப்பட்ட காலத்தில் மகர தனுசு ராசிக்கு வந்து சில கஷ்டத்தில் இருந்தீங்க. இனிமேல் அந்த கஷ்டமெல்லாம் நீங்கி உங்கள் வாழ்க்கையில் ஒளி பறக்க ஒளி பறக்க போகுது. நல்ல ஏழு நாளைக்கு வர்றீங்க. ராசிநாதன் குரு ஆறாம் இடத்துல இருந்தாலுமே அவர் வீடு கொடுத்த சுக்கிரன் நல்ல நிலைமையில இருக்கிறாரு. அடுத்து குரு பார்வைக்கு வராரு. ஸோ சுக்கிரனால குரு வலிமை பெறுவார். இது நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. ஸோ ராசிநாதன் வலிமை பெறுறாரு. ராசிக்கு ராஜோகாதிபதி செவ்வாய்க்கு வீடு கொடுத்த புதனும் இப்போ உச்சம் பெறுறாரு. ஸோ குருவும் செவ்வாயும் மறைமுகமாக இன்டைரக்டாக உச்ச வலுப்பெறதுனால தனுசு ராசி தூக்கி நிறுத்தப்படுகிறது. வித்தியாசம் தெரியும். சரியா? உங்களுக்கு வந்து அடுத்து வருகின்ற காலங்கள் வித்தியாசம் தெரியும். இந்த புரட் இந்த என்ன மாதம் செப்டம்பர் பதினாறுலேருந்து ஒரு வித்தியாசம் தெரியும் உங்களுக்கு. சரியா? கடந்த பத்து நாட்களாகவே வித்தியாசம் தெரியும். ஒரு மாற்றம் இருக்கும், மாற்றம் இருக்கும். ஆமாம் சார், கடந்த பத்து நாட்களாக ஒரு விதம் பரவாயில்ல, நல்லா இருக்கிறேன், மாற்றம் இருக்குது. குடும்பத்துலேயும் சரி வெளி வட்டாரத்துலேயும் சரி ஓரளவு நிம்மதியாக இருக்கிறேன். ஏதோ பொழுது போகுது, பிரச்சனை இல்லாமல் இருக்குது, நிம்மதியாக இருக்குது, நல்லபடியாக நிம்மதியாக தூங்கி எந்திக்கிறேன் அப்படின்னு நினைக்கிறவங்க கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. ஏன்னா அமைப்பு இருக்குது, நான் இல்லைன்னா சொல்ல மாட்டேன். நம்மளும் டெய்லி பார்த்துட்டு தான் இருக்கேன். எனக்கு வேறு வேலையும் கிடையாது. இதை தான் இந்த பஞ்சாங்கத்தை பார்க்குறது, ஜோசியம் பார்க்குறது, ஜாதகம் பார்க்குறது, ப்ரிடிக்ஷன் கொடுக்குறது, இதை பற்றி நினைக்கிறது தான். இறைவன் எனக்கு இட்ட கட்டளை அதான். இதை பற்றி தான் அனுதினமும் நினச்சிட்டு இருப்பேன். வேறு சிந்தனையெல்லாம் கிடையாது. வெளியே போகணும், அங்கே போகணும், இங்கே போகணும் கிடையாது. வெளியே போகிறதா இருந்தால் கோயிலுக்கு போகிறது தான். சரியா? இல்லைன்னா எதனாச்சும் பூஜை புனஸ்கார ஜாமான் வாங்க வெளியே போவேன். ஓகே, அது ரைட்டு இருக்கட்டும். அது எனக்கு தனிப்பட்ட கர்மம். இருந்த போதிலும் நான் சில இதை வந்து அப்சர்வேஷன் பண்ணி சொல்லிட்டு தான் இருக்கிறேன். நாலு நட்சத்திரம் பார்த்து சொல்லிட்டு தான் இருக்கிறேன். கடந்த பத்து நாட்களாகவே மகர ராசி சாரி தனுசு ராசிக்கு நல்லா இருக்குது. நான் இதுக்கு முன்னாடி மகர ராசிக்கு வீடியோ பேசினேன், அதனால தான் அந்த மகர மகரன்னு வருது. தவறாக எடுத்துக்காதீங்க. ஏன்னா சில பேருக்கு வந்து அது ஒரு உறுத்தலாக இருக்கும். நம்ம ராசியை பற்றி பேசும்போது இவன் வாயில் அதை வருது அப்படின்னு நினைப்பாங்க. நான் வந்து இதே பேசிகிட்டு இருக்கிறதுனால மாறி மாறி ஏதோ ஒன்று வந்துடுது. ஓகே நேர்களே, தனுசு ராசி நேர்கள் தவறாக எடுத்துக்காதீங்க. தனுசுக்கு வந்து இப்போதைக்கு நல்லா இருக்குது. முத்தாப்பா வந்து சுக்கிரனும் நல்ல நிலைமையில இருக்கிறாரு, புதனும் நல்ல நிலைமையில இருக்கிறாரு.
மூன்று கிரகங்கள் நான்கு கிரகங்கள் நல்ல நிலைமையில் இருக்க. நேரடியாக சூரியன், புதன், சுக்கிரன், கேது இந்த நான்கு கிரகங்கள் நேரடியாக நல்ல நிலைமையில் இருக்குது. குருவும் செவ்வாயும் மறைமுகமாக நல்ல நிலைமையில இருக்கிறாங்க. சனி பகவான் சரியில்லை. அவர் வந்து அக்கரகதியில் ராசியை நோக்கி, ராசிக்கு ரெண்டாம் இடத்தை நோக்கி வராரு. அது நல்ல நிலைமை அல்ல. சரியா? சனி பகவான் மட்டும்தான் கொஞ்சம் சிக்கலாக இருக்கிறாரு நவம்பர் பதினஞ்சாம் தேதி வரைக்கும். அதனால என்ன சார் பிரச்சனை அப்படின்னா ரெண்டு மூணாம் இடம் கொஞ்சம் பழுதாக இருக்குது. குடும்பத்தில் சில சச்சரவுகள் இருக்கும். சரியா? கொஞ்சம் பண பிரச்சனை இருக்கும். என்னதான் கையில் காசு பணம் இருந்தாலுமே குடும்பத்தில் அதை வந்து நிர்வாகம் பண்ணுற அளவு, குடும்பத்தை அதை ரொட்டேட் பண்ணுற அளவுக்கு கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்கும். புரிதல் கம்மியாக இருக்கும். உறவு முறையில் பிரச்சனை இருக்கும். சகோதர சகோதர விஷயத்திலும் சில பிரச்சனைகள் இருக்க தான் செய்யும். சரியா? அது நல்ல விதமாக பார்க்கப்படாது. அந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. நாலாம் இடத்துல ராகு பரவாயில்ல. ராகு வந்து இப்போ புதனுடைய பார்வைப்படுறாரு. தனித்த புதன், உச்சம் பெற்ற புதன் வந்து தனித்த புதன் சொல்ல முடியாது. புதன் வந்து ஒரு டீமில் தான் இருக்கிறாரு. சூரியன் கேது கூட சேர்ந்து தான் இருக்கிறாரு. இருந்த போதிலும் கேது கூட புதன் சேரும்போது ராகு வந்து கொஞ்சம் சுபத்துவமாவார். உச்ச புதன் வந்து ராகுவை பார்க்கறதுனால நாலாம் இடம் வந்து நல்லா இருக்குது உங்களுக்கு. குடும்பத்தில் ஒரு குதூகலம் இருக்கும். நீங்கள் நினைக்கிறீங்க, இப்போ தான் சொன்னேன் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி குடும்பத்தில் சந்தோஷம் இல்லைன்னு. குடும்பத்துங்கிறது வந்து உங்கள் தனிப்பட்ட குடும்பம் வந்து கொஞ்சம் கசபுசா கருத்து வேறுபாடுல இருந்தாலுமே சுற்றம் நட்புன்னு இருக்கு பார்த்தீங்களா, சொந்த பந்தம், அந்த இயல்பு வந்து நல்லாயிருக்கும். சுற்றமும் நட்பும் குடும்பத்துடன் சேர்ந்து ஒரு குதூகலம் இருக்கும். வண்டி வாகன யோகம் இருக்கும். தாயாரோட அன்பு இருக்கும். தாயாதிகளோட ஆதரவு இருக்கும். தாய்மாமனோட ஆதரவு இருக்கும். இதெல்லாம் நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. நாலாம் இடத்துல ராகு இருக்கக்கூடாது. நாலாம் இடத்துல ராகு இருந்தாலே சுகஸ்தானம் அடிபட்டு போயிடும். ஆயிரத்தெட்டு பிரச்சனை இருந்தாலும் சுகப்பட முடியாது. என்னதான் இருந்தாலும் மனதுக்குள்ளே வந்து ஒரு துயரம் துக்கம் இருக்க தான் செய்யும். இப்போ வந்து அந்த நாலாம் இடத்துக்கு ஏழாம் இடம் ராசிக்கு பத்தாம் இடத்துல புதன் நல்ல நிலைமையில குரு பார்வையில் இருக்கிறதுனால நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. மனதில் வந்து ஒரு சுகம் இருக்கும், சந்தோஷம் இருக்கும். ஓகே, பலன்கள் எப்படி சார் இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, பலன்கள் புதன் வளர்த்துட்டாரு, வியாபாரம் நல்லாயிருக்கும், தொழில் நல்லாயிருக்கும். பத்தாம் இடத்துல கிரகங்கள் நல்ல நிலைமையில இருக்கனால தொழில் பண்ணுறவங்களும் மிகச்சிறப்பாக இருக்கும். என்னென்ன தொழில் சார் அப்படின்னா நிறைய தொழில் இருக்குது. புதன் சம்மந்தப்பட்ட தொழில் எல்லாமே நல்லாயிருக்கும். வியாபாரம் நல்லாயிருக்கும். பயிர் நவதானியம், பயிர் பச்சை, அப்புறம் வந்து பலசரக்கு கடை, இப்படியே சொல்லலாம். ஏன்னா இதில் எல்லாத்துலேயுமே அந்த இது இருக்கும். உங்களுக்கு நவதானியம் இருக்க தான் செய்யும். அது சம்மந்தப்பட்ட தொழில் நல்லாயிருக்கும். புஸ்தகம் சம்மந்தப்பட்ட தொழில் நல்லாயிருக்கும். புக் ஸ்டால் வச்சுருக்கிறவங்க, கல்வி அறக்கட்டளை வச்சுருக்கிறவங்க, அது சம்மந்தப்பட்ட பொருட்கள் விற்பனை இருக்கிறவங்க நல்லாயிருக்கும். மாணவர்களுடைய சீருடைகள் வச்சுருக்கவங்க நல்லாயிருக்கும். டியூஷன் சென்டர் நடத்துகிறவங்க, சொல்லிக் கொடுக்குறவங்க, டைப்ரைட்டிங் இன்ஸ்டியூட் வச்சுருக்கிறவங்க, இன்டர்நெட் சென்டர் வச்சுருக்கிறவங்க, தகவல் தொழில்நுட்பத்தில் இருக்கிறவங்களாம் மிகச்சிறப்பாக இருக்கும். அது சம்மந்தப்பட்ட துறையில் இருக்கிறவங்களும் நல்லாயிருக்கும். தொழிலில் இருக்கிறவங்களும் நல்லாயிருக்கும். I T company வச்சுருக்கிறவங்க நல்லாயிருக்கும். அதெல்லாம் பெரிய லெவலில் வச்சுருப்பாங்க. சரியா? இன்றைக்கி I T company வைக்கிறதெல்லாம் தனி மனிதன் வைக்க முடியாது, ஒரு நிறுவனம் தான் வைக்க முடியும். அசண்டாஸ், இப்படி நிறைய கேப் ஜெமினி, இப்படி பெரிய கம்பெனி தான் I T company வச்சுருக்கிறாங்க. அவங்கெல்லாம் ஃபாரின் கோஆபரேஷனில் தான் வைப்பாங்க. அப்படி பண்ணுறவங்களுக்கு நல்லாயிருக்கும். அவங்களும் ஒரு தனி மனிதனாக தானே இருப்பாங்க, ஒரு அசோசியேஷனில் தான் இருப்பாங்க. அவங்களுக்கும் தனிப்பட்ட முறையில் அந்த காலகட்டம் நல்லாயிருக்கும். புதன் வளர்க்குறதுனால அதில் ஒரு ஈடுபாடை கொடுப்பாரு, நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுப்பாரு.
அதுபோக சூரியன் நல்ல நிலைமையில தான் இருக்கிறார். அப்பலுக்கற்ற யோகர் ஒம்பது குடை ஒன்று நல்ல நிலைமையில தான் இருக்கிறார். கிரகணத்துக்கு உட்பட்டாலுமே அந்த கிரகண காலத்தில் தான் சில பிரச்சனை இருக்கும் ஒழிய உச்சன் வீட்டில் சேர்ந்து புத ஆதித்ய யோகத்தில் இருக்கிறதுனால நல்ல அமைப்பு தான். தகப்பன் வழி உறவு நல்லாயிருக்கும். தகப்பன் கிட்ட இணக்கமாக இருப்பீங்க. அரச அரசாங்க தொடர்பு நல்லாயிருக்கும். அரசியல்வாதிகளுக்கு நல்லாயிருக்கும். அரசு சம்பந்தப்பட்ட காரியங்கள் நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. அரசாங்க வேலையில் இருக்கிறவங்களுக்கு மிகச்சிறப்பாக இருக்கும். இதெல்லாம் வந்து அந்த கிரகங்கள் வந்து பத்தாம் இடத்துலேருந்து மிகச்சிறப்பாக செய்கின்றன. புதன் ராசிக்கு வந்து ஏழு பத்து குடையவன். மனைவி விஷயத்தில் நல்லாயிருக்கும். மனைவி மூலியமாக தொழில் பண்ணுறவங்க, மனைவி பேரில் தொழில் பண்ணுறவங்க, கணவன் மனைவி ரெண்டு பேரும் இணைந்து தொழில் பண்ணுறவங்க, ஜாயிண்ட் வச்சர் போட்டு தொழில் பண்ணுறவங்களுக்கு நல்லாயிருக்கும். அதுபோல் மனைவி வழி உறவு முறைகள், மனைவி கூட பிறந்த அண்ணன் தம்பி, மாமே மச்சான் அவங்க உறவு முறையில் தொழில் பண்ணுறவங்களுக்கு நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. கூட்டு தொழில், பங்குச்சந்தை, ஷேர் மார்க்கெட் இன்வெஸ்ட்மெண்ட் இன்வெஸ்ட்மெண்ட்டும் நல்லா தான் இருக்கும். சரியா? ஏன்னா ஏழு கூடையவன் நல்ல நிலைமையில் இருக்கிறதுனால நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. இந்த காலகட்டத்தில் கேது மட்டும் அங்கே இல்லாமல் இருந்தாருன்னா கூடுதல் சிறப்பு தான். ஆனால் கேது இருக்கிறது ஒரு வகைக்கு நல்லதான். ஏன்னா பத்தாம் இடத்துல ஒரு பாவகரம் இருக்கலாம், ஒரு திருஷ்டி. சரியா? பத்தாம் இடங்கிறதுல கர்மஸ்தானத்தில் ஒரு பாவகரம் இருக்கிறதுனால ஆன்மீக சிந்தனை அதிகமாக இருக்கும். அது வந்து உங்களை த கவசம் மாதிரி காப்பாற்றும். இப்போ வந்து தனுசு ராசினியர்களுக்கு நல்ல பலன்கள் நிறையா இருந்தாலுமே கொஞ்சம் ஆன்மீக சிந்தனையில் இருக்குங்க. கோயில் குளத்துக்கு அடிக்கடி போங்க, இறை சிந்தனையில் இருங்க. அறம் அறம் சொல்லணும், அறவார்த்தைகளை சொல்லணும், நல்லதை சொல்லணும், நல்லதை நினைக்கணும், கோயில் குளத்துக்கு போயிட்டு வரணும், இறைபக்தியை வளர்த்துக்கணும். இந்த காலத்தில் எந்த அளவுக்கு இறைபக்தியை வளர்த்துக்கிறீங்களோ அந்த அளவுக்கு நல்லது. ஏன்னா பத்தாம் இடத்துல கேது இருக்கிறாரு. பத்தாம் இடம் தான் கர்மஸ்தானம். நம்ம செய்கிற காரியங்கள், கர்மங்கள், கோயில் திருப்பணிகள், கோயில் கோயிலுக்கு போயிட்டு வர்றது, இறைவனை தொழுது, இறைவனை நினைக்கிறது எல்லாமே பத்தாம் இடம் சம்மந்தப்பட்டதான். அங்கே கேது உட்கார்ந்து இருக்கிறதுனால நீங்கள் அந்த நிலைப்பாட்டில் உறுதியாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். சரியா? அதை நல்லா ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா கேது அடுத்த வருடம் மே மாதம் வரைக்கும் இருப்பார். மே பதினெட்டு வரைக்கும் உங்கள் ராசி பத்தாம் இடத்துல தான் இருப்பார். அதுக்கடுத்து ஒன்பதாம் இடத்துக்கு போயிடுவார். ஒன்பதாம் இடத்துக்கு போனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அது அடுத்த வருகின்ற காலகட்டத்தில் நான் பலன் சொல்கிறேன். இப்போதைக்கு வந்து அந்த இறை சிந்தனையை வளர்த்துக்கோங்க. ஏதோ கோயிலுக்கு போங்க. சரியா? இந்த கோயிலுன்னு சொல்லலை, பெருமாள் கோயிலுக்கோ சிவன் கோயிலுக்கோ உங்களுக்கு பிடித்த கோயிலுக்கு போய் இறைவனை வணங்குங்க, கூடுதல் சிறப்பாக இருக்கும். ஓகே நேர்களே, கூடுதலாக பார்த்தோம்னா பத்தாம் இடத்துல இருக்கிற புதன் வந்து இந்த பத்திர ராஜயோகத்தில் கூடுதல் பலன்களை கொடுக்குறாரு. பத்தாம் இட கர்மஸ்தானத்தில் இருக்கிறதுனால வியாபாரத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும், ஆர்வமாக இருப்பீங்க, நல்ல தொழில் அமையும், திறமையை நல்ல திறமையாக இருக்கும், தொழிலில் நல்ல திறமையாக இருப்பீங்க, பேச்சில் வந்து நல்ல ஒரு நாகரிகம் இருக்கும், பேச்சில் கெட்டிக்காரனாக இருப்பீங்க, எல்லா காரியத்தையும் ஒரே நேரத்தில் போட்டு செய்வீங்க, மல்டி லெவல் பர்ஃபார்மன்ஸ் இருக்கும். சட்டம் சம்மந்தப்பட்டவங்களும் நல்லாயிருக்கும். வக்கீல் தொழில் பார்க்குறவங்க, நீதித்துறையில் இருக்கிறவங்க நல்லாயிருக்கும். தனிப்பட்ட வக்கீல் தொழில் பண்ணுறவங்களுக்கு, அந்த அசோசியேஷனில் இருக்கிறவங்களும் மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. எழுத்து வன்மை நல்லாயிருக்கும், ரிட்டன் ஒர்க் நல்லாயிருக்கும், டேபிள் ஒர்க் நல்லபடியாக பார்ப்பீங்க. கலை சம்மந்தப்பட்டவங்களும் நல்லாயிருக்கும். திரைப்படம், சின்னத்திரை, இயலிசை, நாடகம் இதெல்லாம் கூடுதல் சிறப்பாக பார்க்கப்படுகிறது. மேக்ஸ் அண்ட் சயின்ஸ் படித்த மாணவர்கள் நல்லாயிருக்கும். அது சம்மந்தப்பட்ட துறையில் இருக்கிறவங்க நல்லாயிருக்கும். கணிதம், விஞ்ஞானம், விஞ்ஞானங்கிறது நிறையா இருக்குது, ஒரு கடல். அதில் எங்கே எந்த லெவலில் இருந்தாலுமே புதன் வளர்த்தவங்களுக்கு நல்லாயிருக்கும். இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, இப்போ நான் சொன்ன கிரகங்கள் சுக்கிரன், புதன், சூரியன், கேது, இந்த நான்கு கிரகங்களுமே வந்து ஜனனதாகத்தில் நல்ல நிலைமையில இருக்கணும். அதை நிறைய வீடியோவில் சொல்கிறேன். அந்த கிரகங்கள் நல்ல நிலைமையில இப்போ இருந்துச்சுன்னா நல்ல பலன்களை கொடுக்கும். சரியா? கிரகங்கள் வந்து ஜனன ஜாதகத்தில் கெட்டு போகாமல் இருக்கணும். சரியா?
ஜனன ஜாதகத்தில் கிரகங்கள் கெட்டு போகாமல் இருந்துச்சுன்னா நல்ல பலன்கள் கொடுக்கும். இப்போ சுக்கிரன் நல்ல நிலைமையில இருக்கிறாரு, பதினொன்றாம் இடத்துல மாளவ யோகத்தில் இருக்கிறாரு. அவர் உங்கள் ஜனன ஜாதகத்தில் நல்ல நிலைமையில இருக்கணும். தனுசு ராசிலேயே இருக்கலாம், இல்லைன்னா மகரத்தில் இருக்கலாம், கும்பத்தில் இருக்கலாம், மீனத்தில் இருக்கிறது மிகச்சிறப்பு. இந்த நாலு இடத்துலையும் சுக்கிரன் இருந்தாருன்னா இந்த காலகட்டத்தில் நல்ல பலனை கொடுப்பாரு. மிதுனத்தில் இருக்கலாம், கன்னியில் இருக்கலாம், துலாமிலையும் இருக்கலாம். கடகத்திலையும் இருக்கக்கூடாது, சிம்மத்திலே இருக்கக்கூடாது, மேசத்திலே இருக்கக்கூடாது, விருச்சிகத்திலே இருக்கக்கூடாது. இந்த நாலு இடத்துல தவிர்த்து மற்ற ஐந்து இடத்துல சாரி மற்ற ஏழு இடத்துல இருந்தாலும் நல்ல பலன்கள் கொடுப்பாரு சுக்கிரன். சரியா? அது மாதிரி புதனுக்கு பிடிக்காத இடமும் ரெண்டு ரெண்டு மூணு இடங்கள் இருக்குது. மேசம், விருச்சிகம், கடகம், இந்த மூணு இடத்துல புதன் இருக்கக்கூடாது. ஸ்தான பலம் பெற மாட்டார், கொஞ்சம் இயல்பு நிலைக்கு அப்பாற்பட்டு தான் இருப்பார். ஸோ அவரும் வந்து அந்த இடத்துல இல்லாமல் இருக்கிறவங்களும் நல்ல பலனை கொடுப்பாரு. கேது கேது வந்து மூணு இடம் தான் அவர் ரொம்ப பிடிச்ச இடம். கும்பம், விருச்சிகம், கன்னி, இந்த மூணு இடத்துல உங்கள் ஜனன ஜாதகத்தில் கேது இருந்தாருன்னா அருமையான பலன்களை கொடுப்பாரு. நீங்கள் எந்த லக்கணத்தில் பிறந்தாலும் சரி, தனுசு ராசியில் கேது விருச்சிகம், கும்பம், கன்னியில் இருந்தாருன்னா அளப்பரிய பலன்களை கொடுப்பாரு. இப்போ கன்னியா கேதுவாக இருக்கிறதுனால கூடுதல் பலன்களை கொடுப்பாரு. தொழிலில் வந்து நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுப்பாரு. சரியா? அவரை பற்றி தான் கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி நான் சொன்னேன். அது மாதிரி சூரியன் சூரியன் தனுசு ராசிக்கு வாரி வழங்குற வள்ளல். அவரும் நல்ல நிலைமையில இருக்கணும். அவர் மேசம், விருச்சிகம், கடகம், சிம்மம், தனுசு, மீனம் இந்த ஆறு வீட்டில் இருந்தாருன்னா அருமையான பலன்களை கொடுப்பாரு. அதுக்கடுத்து மிதுனம் கன்னியில் இருந்தாலும் மத்தியம பலனை கொடுப்பாரு. சிம்மம் வந்து ஒரு சிறப்பான வீடு தான். சிம்மமும் வந்து நல்ல வீடு தான், ஆட்சி வீடு. சரியா? இப்படி சில வீட்டுக்குள்ள கிரகங்கள் வந்து ஸ்தான பலம் பெறணும். முதல் ஒரு கிரகம் நல்ல பலனை கொடுக்கணும்னா ஸ்தான பலம் பெறணும். ஸ்தான பலம்னா என்ன சார் அப்படின்னா, அது மொதல் வந்து சமமாக இருக்கணும், மினிமம் சமமாக இருக்கணும். அடுத்து நட்பாக இருக்கணும், அடுத்து ஆட்சியாக இருக்கணும், அடுத்து வந்து மூலத்திரிகோணத்தில் இருக்கணும், அடுத்து உச்சமாக இருக்கணும். எக்காரம் முன்னிட்டு பகை ஆகக்கூடாது. பகை ஆகாமல் இருந்துச்சுன்னா அந்த கிரகம் நல்ல பலன்களை கொடுக்கும், நல்ல பலன்களை கொடுக்காது. நல்ல பகை ஆகாமல் இருந்துச்சுன்னா நல்ல பலன்களை கொடுக்கும், பகை ஆகக்கூடாது. சூரியன் மகர கும்பத்தில் இருந்தாருன்னா நல்ல பலன்களை கொடுக்க மாட்டார். சரியா? நல்ல பலனை கொடுக்க மாட்டாருன்னா என்ன, ரெண்டு விஷயத்தில் கொடுக்க மாட்டார். அவனுக்கு அரசு வேலை கிடைக்காது. அடுத்து வந்து தகப்பன் வழியில் ஏற்றம் இருக்காது, தகப்பன் வழியில் எந்த பிரச்சனையும் இருக்காது, தகப்பன் வழி சொத்துக்களை அனுபவிக்க முடியாது. இதை மேக்சிமம் கொடுத்துருவார். தகப்பனால ஒரு ஏற்றம் இருக்காது மகர கும்பத்தில் சூரியன் இருந்தார்னா. நான் பொதுவாக சொல்கிறேன், இதில் விதி விலக்கு நிறையா இருக்குது. இது விதி விதி விலக்கு நிறையா இருக்குது. அந்த மகர கும்பத்தில் இருக்கிற மகரத்திலையும் கும்பத்தில் இருக்கிற சூரியனை குரு பார்த்து இல்லைன்னா சுக்கிரன் கூட சேர்ந்து ஒரு நல்ல நிலைமை இருந்தாருன்னா நிலைப்பாடு மாறும். சரியா? ஜோதிடத்தில் ஒன்றை வச்சுட்டு அப்படித்தான்னு வாதம் பண்ண முடியாது. அங்கே டக்குன்னு இன்னொரு கிரகத்துடைய ஒரு தொடர்பு இருந்துச்சுன்னா அந்த நிலைப்பாடு மாறும். இருந்தாலும் பேசிக் இதுதான். சூரியனை வந்து மகர கும்பத்தில் இருந்தாருன்னா நல்ல பலன்களை அந்த அளவுக்கு செய்ய மாட்டார். சரியா? அதை வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. அதுக்கடுத்து வந்து ரிஷப துலாமில் இருந்தாலும் நல்ல பலன்களை செய்ய மாட்டார். ஏன்னா துலாமில் நீசம் அடைஞ்சிருவார். அடுத்து ரிஷபத்தில் பகமை பெறுவார். ஸோ ஒரு ஜனன ஜாதகத்தில் மகர கும்பம் ரிஷப துலாம் இதில் சூரியன் இருந்தாருன்னா அந்த ஜாதகனுக்கு வந்து தகப்பன் வழியில் அந்த அளவு உறவு இருக்காது. ரெண்டாவது சொன்னோம்னா அரசு தொடர்பு இருக்காது, அரசாங்க வேலையும் கிடைக்காது, அரசியல்வாதியாகவும் ஆக முடியாது. இது வந்து ஒரு அடிப்படையான அமைப்பு, அதாவது பேசிக் இன்ஃபர்மேஷன்.
அதாவது இப்படி தான் இருக்கும் அப்படின்னா அப்படி இருக்கும். ஐப்பசி மாதம்னா மழை பெய்யும்னு சொல்கிறோம்ல பொதுவாக, சித்திரை மாதம்னா வெயில் அதிகமாக இருக்குன்னு சொல்கிறோம்ல, அது மாதிரி தான் பேசிக்காக சொல்கிறது. ஓகே நேயர்களே, இப்படி தகவல் நிறைய இருக்குது. ஒவ்வொரு கிரகத்துக்குமே வந்து உங்கள் ஜனன ஜாதகத்தை பார்க்காமலேயே அந்த கிரகம் இப்படி தான் இருக்கும்னு தகவலை நம்ம வந்து சொல்லிடலாம். சரியா? அந்த அமைப்பு இருக்குது. ஓகே நேயர்களே, நல்ல விதமாக தான் பார்க்கப்படுகிறது. சரியா? இப்போ வந்து சு புதன் வந்து பத்தாம் இடத்துல பத்திரயோகத்தில் இருக்கிறதுனால கணிதம் நீங்கள் சயின்ஸ் படித்தவங்களும் நல்லா இருக்கும். நல்லா பல புதுமைகளை செய்வீங்க. வெளி உலகத்துக்கு நீங்கள் வந்து நல்ல விதமாக பார்ப்பீங்க. தனிப்பட்ட முறையில் தனுசு ராசினியர்கள் நிறைய காரியங்களை சாதிப்பீங்க. வானசாஸ்திரம், சித்திரக்கலைகள், சித்திரக்கலைகள்லாம் என்ன, படம் வரைகிறது, கரைச்சி சித்திர செதுக்கிறது, இந்த ஸ்டோன் சுமித் அப்படிங்கிறாங்கல்ல சிற்ப கலைஞர்கள், அவங்களுக்கெல்லாம் அந்த காலகட்டம் நல்லாயிருக்கும். அதுபோக தர்க்கவாதங்கள், வக்கீல் தொழில் பார்க்குறவங்களுக்கு மிகச்சிறப்பாக இருக்கும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் சாஸ்திரம், வான சாஸ்திரம் இதெல்லாம் மிக சிறப்பாக தான் இருக்குது. கையில் காசு பணம் இருக்கும். எதுலேயும் ஒரு ஆதாயத்தோடு தான் இருப்பீங்க. விசுவாசமான வேலை ஆட்கள் இருப்பாங்க. நீங்களும் உண்மையுள்ளவராக இருப்பீங்க. மற்றவங்களும் உண்மையாக இருப்பாங்க. நல்ல ஒரு லெவலுக்கு ரீச் ஆவீங்க. சரியா? அருமையான அமைப்பு. இந்த காலகட்டம் வந்து தனுசு ராசிக்கு வந்து ஒரு ரேராக தான் அமைஞ்சிருக்கு. நான் ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருந்தேன், பதினெட்டு வருஷம் கழிச்சு இந்த அமைய யோகா அமையுதுன்னு. அந்த யோகத்தோட எக்ஸ்டென்ஷன் வந்து இப்போதைக்கு போயிட்டுருக்குது. ஓகே நேயர்களே, மூணு நட்சத்திரத்துக்கு எப்படி சார் இருக்குன்னா, பூராட நட்சத்திரத்துக்கு நல்லா இருக்குது இப்போதைக்கு இந்த காலகட்டம். ஏன்னா சுக்கிரன் வந்து ஆட்சி பெற்றிருக்கிறாரு, அடுத்து குரு பார்வைக்கு வருவார், அடுத்து ராசிக்கே வருவார். இந்த காலகட்டம் வந்து நல்ல விதமாக தான் பார்க்கப்படுகிறது. உத்திராடம், உத்திராடத்துக்கு வந்து நட்சத்திரநாதன் சூரியன் வந்து கிரகண அமைப்பில் இருக்கிறாரு. சரியா? உத்திராடம் ஒன்றாம் பாதத்துக்கு இருந்தாலும் ஆட்சி பெற்ற புதன் வீட்டில் இருக்கிறதுனால மத்தியம பலன் தான் இருக்குது. கொஞ்சம் கோயில் குளத்துக்கு போங்க, இறை சிந்தனையை வளர்த்துக்கோங்க. அதுபோக வந்து பெருசாக எதையும் திட்டம் போடாதீங்க. சரியா? எந்த விதமாக இருந்தாலும் மற்றவங்களை கேட்டுக்கோங்க. அகலக்கால வைக்காமல் இருக்கணும் உத்திராடம் ஒன்றாம் பாதத்தில். மூலம் மூலம் நல்லா இருக்குங்க. மூலத்துக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. சரியா? மூலம் வந்து கேது வந்து அருமையான நிலைமையில் இருக்கிறாரு, எந்த பிரச்சனையும் இல்லை. அவர் சூரியனை தான் கிரகணம் பண்ணுவார் வழியே, அவருக்கு எந்த டிஸ்டர்பன்ஸும் இல்லை. புதன் கூட சேர்ந்து ஒரு சுபத்துவமாக தான் ஆவார். ஸோ மூல நட்சத்திரத்துக்கும் இந்த காலகட்டம் நல்லா இருக்குது. அது நட்சத்திரத்தின் அடிப்படையில். சரியா நேயர்களே? இது போக மற்றதெல்லாம் இருக்குது. ராசி, லக்கணம், தசா புத்திலாம் கொஞ்சம் மாற்றம் வரும். ஓகே, உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு நிலைக்கு போவீங்க, நல்ல ஒரு ஹை லெவலுக்கு போவீங்க. ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி வியாபாரம் தொழிலில் நல்ல ஒரு அங்கீகாரம் கிடைக்கும். எதிர்பார்த்த விட நல்ல லாபம் இருக்கும். பிரபலங்களுடைய தொடர்பு இருக்கும். விஐபி ஃபேமஸானவங்களுடைய கான்டாக்ட் கிடைக்கும். அதனால் உங்களுக்கு ஒரு கிரெடிட் இருக்கும். உங்களுடைய பேர் நல்லபடியாக இருக்கும். தனிப்பட்ட முறையில் உங்களுடைய நேம் நல்லபடியாக இருக்கும். எந்த பிரச்சனை இருந்தாலும் அதில் வெளியே வந்துடுவீங்க. சரியா? எந்த பிரச்சனையும் வம்பு தும்பு இல்லாமல் தனித்துவமாக இருப்பீங்க. உங்களால் எந்த பிரச்சனையும் இல்லை. கூடி சுற்றி இருக்கிறவங்களால பிரச்சனை இருந்ததுனாலும் அதுக்கு நீங்கள் பொறுப்பாக மாட்டீங்க. அதுபோக ராசிக்கு ஏழு கூடிய ஒரு பத்தாம் இடத்துல இருக்கிறது நல்ல அமைப்பு தான், அதை சொல்லிட்டேன் நான். ஓகே நேரில் இணக்கம் இருக்கும், சொந்த பந்தத்தில் ஒரு ஆதரவு இருக்கும். சரியா? எல்லாம் நல்லா தான் சொல்கிற, எங்களுக்கு பிரச்சனையே இல்லையா அப்படின்னா அதுவும் இருக்குது, இல்லைன்னு சொல்ல முடியாது. செவ்வாய் ஏழாம் இடத்துல இருக்கிறாரு, ராகு நாலாம் இடத்துல இருக்கிறாரு. கொஞ்சம் கவனமாக இருங்க.
ராகு வேலை தோறும் வெள்ளி, ஞாயிறு, செவ்வாய், இதில் ராகு வேலை தோறும் துர்க்கை அம்மனோ காளியம்மனோ கும்பிடுங்க, விடாமல் கும்பிடுங்க. அடுத்து செவ்வாய்க்கிழமை இரவு எட்டு டு ஒம்பது முருகப்பெருமானை கும்பிடுங்க, கந்தேச கவசம் படிங்க. ஸோ இப்போதைக்கு வழிபட வேண்டிய தெய்வம் ரெண்டு தான், துர்க்கை அம்மன், முருகப்பெருமான். சிவன் கோயிலே வழிபடலாம். நான் ஏற்கனவே போன வீடியோவில் சொன்னேன், அதை திருப்பி சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. சிவன் கோயிலுக்கே போங்க, அம்பாளை கும்பிடுங்க, சுவாமியை கும்பிடுங்க. அங்கே வந்து பிரகாரம் சுற்றி வரும்போது தட்சிணாமூர்த்தி இருப்பார், அவருக்கு நமஸ்காரம் பண்ணுங்க, ராசிநாதனை கும்பிட்ட மாதிரி. அடுத்து வந்து ஆகம முதப்படி கோயிலுக்கு இருந்தாங்கன்னா துர்க்கை அம்மன் இருக்கும், பின்னாடி இருக்கும். சரியா? அந்த சிவனுக்கு சன்னதிக்கு பின்னாடி இருக்கும், பின்னாடி வந்து இருக்கும். அந்த பின்னாடி இருக்கிற துர்க்கை அம்மனுக்கும் நமஸ்காரம் பண்ணுங்க. வாயு மூலையில் முருகப்பெருமான் இருப்பார். சரியா? ஆகம முறைப்படி கேட்டிருந்தாங்கன்னா கன்னி மூலையில் விநாயகர் இருப்பார், வாயு மூலையில் வந்து இவர் இருப்பார், முருகப்பெருமானோட சன்னதி இருக்கும். வாயு மூலைன்னா என்ன? வடமேற்கு. ஆமாம், வடமேற்கு தான் வாயு மூலை. எஸ், வடமேற்கு வந்து வாயு மூலையில் முருகப்பெருமான் இருப்பார். கன்னி மூலைங்கிறது இங்கிட்டு தென்மேற்குல விநாயகர் இருப்பார். ஸோ இந்த கிரகங்களெல்லாம் அப்படியே கும்பிட்டு வந்துடுங்க. விநாயகரை கும்பிட்றது கேதுவை கும்பிட்ற மாதிரி, தட்சிணாமூர்த்தி கும்பிட்றது குரு பகவானை கும்பிட்ற மாதிரி, துர்க்கையை கும்பிட்றது ராகுவுக்கு, முருகப்பெருமானை கும்பிட்றது செவ்வாய்க்கு. சரியா? இந்த அமைப்பில் மனதில் நினச்சிக்கிட்டு அப்படியே போயிட்டு வந்தீங்கன்னா மிகச்சிறப்பாக இருக்கும். அதுக்காக எல்லோரும் சொல்லுவாங்க சிவன் கோயிலுக்கு அடிக்கடி போங்கன்னு. ஏன்னா சிவன் கோயிலில் போனோம்னா நவகிரகங்கள் சம்மந்தப்பட்ட கிரகங்கள் அனைத்துமே இருக்கும். சரியா? எல்லா கிரகங்களுமே இருக்கும். விநாயகர்லேருந்து துர்க்கை வரைக்கும் அடுத்தடுத்து எல்லா கிரகங்களுமே வந்து அந்த சம்மந்தப்பட்ட தெய்வங்கள் இருக்கும். கேதுவை கும்பிட்றது, விநாயகரை கும்பிட்றது கேதுவுக்கு, துர்க்கையை கும்பிட்றது ராகுக்கு, முருகப்பெருமானை கும்பிட்றது செவ்வாய்க்கு, தட்சிணாமூர்த்தியை கும்பிட்றது குரு பகவானுக்கு. அடுத்து வந்து புதன், புதன் அங்கே இருக்க மாட்டார். சரியா? பெருமாள் அவர் சாட்சா சிவன் கோயிலில் பெருமாளுக்கு வேலை இருக்காது. ஆனால் சில சிவன் கோயிலில் வந்து ஆஞ்சநேயர் இருப்பார். சில கல்லில் வச்சுருப்பாங்க, அடித்து வச்சுருப்பாங்க. அப்படி சுற்றி வரும்போது அந்த கொடிமரத்து பக்கத்தில் இருக்கும். நிறைய சிவன் கோயிலில் நான் பார்த்துருக்கேன், ஆஞ்சநேயருக்குன்னு ஒரு சின்ன ஒரு அமைப்பு இருக்கும். அதை ஆஞ்சநேயரை கூட கும்பிடலாம். புதனுக்கு வந்து ஆஞ்சநேயரை கும்பிடலாம். சுக்கிரனுக்கு வந்து மகாலட்சுமி அங்கே இருக்க மாட்டாங்க. சரியா? சுக்கிரனுக்கும் புதனுக்கும் வந்து சிவன் கோயிலில் வந்து அந்த அளவுக்கு வழிபாட்டு தலம் இருக்காது. ஸோ சுக்கிரனுக்கும் புதனும் கும்பிடணும்னா பெருமாள் கோயிலுக்கு தான் போகணும். சரியா? மற்ற கிரகங்களுடைய ஆதிக்கம் வந்து சிவன் கோயில் அதிகமாக இருக்கும். ஓகே நேயர்களே, நிறைய தகவல் இருக்குது. நான் இன்னொரு நாள் சொல்கிறேன். இந்த ஆலய வழிபாடும் தெய்வங்களையும் வந்து தனியாக சொல்கிறேன், கிரகங்கள் எப்படி எப்படி வழிபடலாம்னு. இந்த வீடியோவில் புதனுக்காக தான் ஆரம்பித்தேன், கொஞ்சம் கூடுதலாக சொல்லிட்டேன். அந்த பத்திர யோகம் பரிபூர்ணமாக இருக்குது. புதன் சுக்கிரனுடைய அனுக்கிரகம் வந்து தனுசு ராசிக்கு அடுத்தடுத்து நல்ல நிலைமைக்கு தான் வருது. ரெண்டு கிரகங்களும் ராசியை நோக்கி தான் வராங்க. சூரியனும் அடுத்த நல்ல நிலைமையில தான் இருக்கிறாரு. சரியா? சூரியன், சுக்கிரன், புதன் மூன்று கிரகங்களும் நல்ல நிலைமைக்கு வராங்க. செவ்வாய் தான் இப்போதைக்கு சரியில்லை. அடுத்து ஏழாம் இடம் எட்டாம் இடத்துக்கு வருவார், சிறப்பு அல்ல. அதனால தான் முருகப்பெருமானை வழிபட சொன்னேன். தொடர்ந்து வழிபடுங்க, நல்லபடியாக பார்க்கப்படுகிறது. எல்லாம் வல்ல இறைவன் தனுசு ராசி நேயர்களுக்கு சில சௌபாகியத்தையும் சில ஐஸ்வர்யத்தையும் சில நன்மையிலும் கொடுப்பார். அனைத்து வளங்களும் நலங்களை பெற்று தேக ஆரோக்கியத்துடன் தீர்க்காயுளுடன் நீடோடி வாழ்க, நிறைந்த வளம் பெறுக. நன்றி நேயர்களே.